Vijay டிவியினுடைய நகைச்சுவை பிரபலம் திரு நாஞ்சில் விஜயன் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் vijay tv நிர்வாகத்தின் மேலே ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. அதாவது vijay tv நிர்வாகத்தால் தான் ஒரு சாதி ரீதியான பாகுபாடுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறதாக அந்த குற்றச்சாட்டில் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே பிக் பாஸில் ஒரு சாதி ரீதியான ஒரு தாக்குதல் ஆளானனால ஏற்கனவே ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்க நிலைகளில் இப்பொழுது vijay TV நிர்வாகத்தின் மேலே ஏற்கனவே சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதாவது ஒரு உயர் சாதியினர்களுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் இருக்குது, சூப்பர் சிங்கர்ல இதில் எல்லாத்துலேயுமே ஒரு சாதி ரீதியான ஒரு கேஸ்ட் அரசியல் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து இருக்கக்கூடிய நிலைகளில் இன்னைக்கு நாஞ்சில் விஜயன் அவர்களும் vijay tv நிர்வாகத்தின் மேலே இந்த குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. நாஞ்சில் விஜயனுடைய குற்றச்சாட்டு என்ன, நாஞ்சில் விஜயனுக்கு நடந்தது என்ன என்பது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bigg Boss season nine இப்போது நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பிக் பாஸ் சரியா தவறா அப்படிங்கிற ஒரு விவாதங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்க நிலைகளில் ஏற்கனவே சிலருடைய கருத்து என்னவாக இருக்குன்னா, பிக் பாஸ்ங்கிறது ஒரு சமூக சீரழிவை கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக அந்த கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் தலைமையிலேயே போய் ஒரு அந்த பிக் பாஸ் முற்றுகையெல்லாம் செஞ்சதெல்லாம் பார்த்தோம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு காவல்துறையுடைய பாதுகாப்பில் அந்த செட்டுங்கிறது ஒரு உயர் பாதுகாப்போடு தான் இன்றைக்கி அந்த நிகழ்ச்சிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் மிக அண்மையில் ganavinoth அப்படிங்கிற ஒரு பிரபலம், அவரும் பிக் பாஸில் கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் இன்னொருவராக இருக்கக்கூடிய வாட்டர்மிலன் ஸ்டால் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அந்த diwagar அவருக்கும் ஒரு க சாதி ரீதியான ஒரு தாக்குதல் நடந்ததாக பார்த்தோம். அதாவது diwagar அவர் வந்து வழக்கமாக அந்த கானா வினோத்துங்கிறவர் ஒரு பகடியாக ஒரு நகைச்சுவையாக ஒரு கலாய்க்கிற விதமாக பேசுறதுக்கு இவருக்கு அதுக்கு எதிர்வினையாக அந்த diwagar அப்படிங்கிறவர் நீ வந்து ஒரு தீண்டத்தகாதவன் போல பேசுகிற அப்படின்னு சொல்லி அவரை வந்து சாதி ரீதியாக இழிவுபடுத்தினார். அந்த சமயமே அங்கே கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த அரோரா, அதாவது பலூனக்கான்னு சொல்லி வெளியில் அறியப்பட்ட அந்த அரோரா அப்படிங்கிறவங்க தான் உடனடியாக இதுக்கு எதிர்வினையாக அவங்க தான் ஆற்றுனாங்க. அதாவது அரோ அரோரா அப்படிங்கிறவங்க அவங்கெல்லாம் இவங்க இவங்க இப்படிப்பட்டவங்க தான், ஒரு பாலியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிற சமூகத்தில் ஒரு பார்வை இருக்கும்போது தனக்கு நேராக ஒருவருக்கு அந்த ஒரு சாதி ரீதியான ஒரு தாக்குதல் நடக்கும்போது உடனடியாக அதுக்கு எதிர்வினை ஆற்றுவராக அந்த அரோரா இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் தான் இந்த diwagar அப்படிங்கிறவர் இந்த தாக்குதல் இந்த மாதிரி அவர் சொன்னது காரணமாகவே அவர் வந்து வெளியேற்றப்படுவார், அவருக்கு ரெட் கார்டு போடப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைகளில் தான் நேற்று அவர் வந்து பிக் பாஸ்லேருந்து வெளியேற்றப்படாத எவிக்டடாக அறிவிக்கப்பட்டார். ஆனால் பொதுவாக ஏற்கனவே இந்த பிக் பாஸில் வந்து ஒரு பெண்கள் மீதான ஆபாசமான தாக்குதல் செய்யக்கூடிய, அபியூசிவாக செய்யக்கூடியவங்க, அது மாதிரி சண்டை போடக்கூடியவங்க, ஒரு வன்முறையாக இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் ஏற்கனவே இரண்டு பேருக்கு ஒரு ரெட் கார்டு போட்டு அவங்கள அசிங்கப்படுத்தி இங்கேருந்து அனுப்பியிருக்கிறது இந்த பிக் பாஸ்.
இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த diwagar அவருக்கும் இதே போல் ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஒரு பெண்களை அபியூசிவாக நடத்துவதற்கும் ஒருத்தர் ஆக்ஷனாக ஒருத்தர் வன்முறையாக செய்வதற்கும் அதற்கு எந்த விதத்துலையும் குறைஞ்சது கிடையாது. diwagar அவர் வந்து கானா வினோத்தை ஒரு சாதி ரீதியான ஒரு தாக்குதலுக்கு ஆளாக்குனதுங்கிறது கிட்டத்தட்ட அதற்கு சமமானது. இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தரை தீண்டத்தகாதவராக சொல்வதுங்கிறது மிக மிக ஒரு மோசமானது, ஒரு அயோக்கியத்தனமான வேலையை தான் இந்த diwagar செஞ்சார். ஆனால் இவருக்கு வந்து vijay சேதுபதி அவருக்கு இந்த பிக் பாஸ் நிர்வாகம் ஒரு ரெட் கார்டு போட்டு அவர் அசிங்கப்படுத்த அனுப்பியிருக்கணும். மாறாக வெறும் அவரை எவிக்டட் மட்டும் அனுப்ப வெளியேற்றம் மட்டும் பட்டதே ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் நெட்டிசன்களாக பேசியிருக்கக்கூடிய நிலைகளில் தான் இப்பொழுது vijay tv நிர்வாகத்தின் மேலே தனக்கு வந்து ஒரு சாதி ரீதியான ஒரு தா ஒரு பாகுபாடு நடந்திருக்குன்னு சொல்லி vijay டிவியினுடைய பிரபலம் நாஞ்சில் விஜயன் அவர்களும் ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. நாஞ்சில் விஜயன் அப்படிங்கிறவர் யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து ஒரு vijay டிவியில் கலக்கப்போவது யாரு அது எது மூலியமா அந்த ஷோ மூலியமா மிகவும் மிகவும் பிரபலமானவராக அறியப்பட்டவர். குறிப்பாக இந்த காமெடியா அந்த கலக்கப்போவது யாரில் இருக்கக்கூடிய அது எது எதில் இருக்கக்கூடிய ராமர் அவரோடு இந்த நாஞ்சில் விஜயன் செஞ்ச அந்த ப்ரோக்ராம் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிங்கிறது உலகம் முழுமைக்கும் இவருக்கென்று இருக்கக்கூடிய ஒரு பார்வையாளர்களை கொண்டு வந்தவர் தான் இந்த நாஞ்சில் விஜயன். அதாவது மறைந்த ரோபோ சங்கர், ராமர், அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவர் தான் இந்த நாஞ்சில் விஜயன். இவர் தனக்கு vijay tv நிர்வாகத்தால் ஒரு சாதி ரீதியான பாகுபாடு இருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதாவது அவருடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஹலோ மிஸ்டர் vijay tv சமூக வலைதள அட்மின், நான் கடந்த பதினைந்து வருடங்களாக vijay tv தொலைக்காட்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நடித்து வருகிறேன். யாருமே போட தயங்கக்கூடிய பெண் வேடத்தை கூட நான் வந்து துணிச்சலாக போட்டு மக்களை மகிழ்வித்து கொண்டிருக்கிறேன். நம் vijay tv தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய சில கலைஞர்களுக்கு கடந்த வாரம் பிறந்தநாள் வாழ்த்தினை நம்முடைய vijay tv தொலைக்காட்சி சமூக வலைதளம் மூலமாக தெரிவித்தீர்கள். ஆனால் அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட. ஆனால் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களும் கடந்த வாரம்தான் நடந்தது. ஆனால் எனக்கு ஒரு வாழ்த்தினை கூட நீங்கள் கூறவில்லை. அது நீங்கள் மறந்து விட்டீர்களா, இல்லை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டீர்களா? அந்த காலத்தில் ஒருவர் செய்யும் தொழிலை வைத்து உயர் சாதி கீழ் சாதி என்று பிரித்தார்கள். இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருப்பதும் கிட்டத்தட்ட அதே போலதான் இருக்கிறது. தொலைக்காட்சியில் உச்ச புகழ் பெற்ற கலைஞர்களுக்கு உயர் சாதியை போலவும் அதே போல என்னை போன்ற அங்கீகாரத்துக்காக போராட கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்களை கீழ் சாதியாகவும் நீங்கள் பார்க்கிறீர்களோ என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. இந்த நிகழ்வு vijay தொலைக்காட்சி பணிபுரியக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏனென்றால் இப்பேற்பட்ட முடிவுகளை vijay tv சமூக வலைதளத்தை பார்க்கக்கூடிய அட்மின் தான் முடிவு செய்வார்கள். மற்ற அதிகாரிகளுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவெல்லாம் ஒரு விஷயமா கடந்து போ நாஞ்சில் விஜயன் என்று சொல்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இப்படிதான் பல இடங்களில் நம் உரிமைகள் நாம் பெற மறுக்கிறோம். நம் உரிமைகளை நாம் கேட்டு வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அது பதிவிட்டிருக்கிறாரு. அதாவது கடந்த வாரம் இதே vijay tv சார்பாக இந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே விக்ரநாத், கௌரி பிரியா, அதே போல் இன்னொரு சக கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய புகழ், அதே போல் உலகநாயகன் கமலஹாசன், வெங்கட் பிரபு, அந்த vijay டிவியுடைய கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் ஒரு பிரபல நடிகர்களுக்கும் கடந்த வாரமே இவங்க வந்து இதே போன்ற பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படி இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிங்களே, இதே நவம்பர் பதினொன்றாம் தேதி தானே என்னுடைய பிறந்தநாளும் வந்துச்சு, அதுக்கு ஏன் நீங்கள் வந்து இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கலை, நீங்கள் வந்து இந்த கண்டஸ்டன்ட் மத்தியிலே ஒரு சாதிய பாகுபாடோடு நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கேள்வியை வந்து vijay tv நிர்வாகத்தின் மீது எழுப்பியிருக்கிறதா பார்க்க முடியுது. இதுக்கு வந்து பிரபல vijay டிவியினுடைய அந்த நகைச்சுவை பிரபலமாக இருக்கக்கூடிய மறைந்த ரோபோ சங்கர் அவர்களுடைய மகளும் கூட இதுக்கு வந்து ஒரு லைக் செஞ்சிருக்கிறதா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நாஞ்சில் விஜயனுடைய இந்த பதிவை வந்து அவர் இன்ஸ்டாகிராமில் போகிறாரு. போட்டதுக்கப்புறம் ஒரு பின்னோட்டத்தில் பல பேருமே இதற்கு வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, சரியான கேள்வின்னு சொல்லியிருக்கிறாங்க. vijay டிவியினோட இந்த விஷயங்கிறது அவருடைய கருத்து சரிதான், இதுக்கு வந்து vijay tv சரியான முறையில் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி பலருமே நாஞ்சில் விஜயனுடைய இந்த பதிவுக்கு வந்து ஆதரவாக கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் இதிலே அந்த பின்னோட்டத்திலே ஒரு சில பேர் இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு பிறந்தநாள் விஷயத்தில் வச்சுலாம் நீங்கள் வந்து இது மாதிரிலாம் குற்றச்சாட்டுகளை வைப்பீங்களா, இதெல்லாம் ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லி வெகு சிலரும் நாஞ்சில் விஜயனுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டுட்டும் இருக்கிறாங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நாஞ்சில் விஜயன் அவர்கள் தன்னுடைய மற்றவர்களுக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடியவங்க, எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்காததுக்கு பின்னாடி நீங்கள் சாதிய மனநிலை தான் காரணமா, அல்லது வேணும்னே ஒதுக்கியிருக்காங்களா, அல்லது மறந்து போயிருப்பாங்களா, நாஞ்சில் விஜயனுடைய இந்த கேள்விங்கிறது சரியானதா அப்படின்றது குறித்து உங்களுடைய கருத்தையும் பதிவு செய்யுங்க. அதே போல் watermelon star diwagar அவர்களுக்கு எவிக்டட் ஆக்கி, அதாவது ரெட் கார்டு போடாமல் வெறும் எவிக்டடாக மட்டும் அனுப்புனது சரியா என்பது குறித்து உங்களுடைய பார்வையை பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.